நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை மூன்று மணி நான்கு நிமிடங்கள். இஸ்ரேல் இராணுவத்தின் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு வலுத்து கொண்டே போகிறது. எல்லாமே சட்டபூர்வமாகத்தான் நடக்கிறது என்றால் அமைச்சரவை, இஸ்ரேலிய அமைச்சரவை, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அமைச்சர்கள், நீதி அமைச்சர் எல்லோருமே இதற்கு சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள். அதுதான் மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. யுத்தம் என்று வந்துவிட்டால் முழு உலகத்திலும் பெண்களும் குழந்தைகளும் வஞ்சிக்கப்படுவது, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவது என்கின்ற மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டே இருக்கிறது. அது இலங்கை, INDIA, அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் எல்லா இடங்களிலும் ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவது மற்றும் குழந்தைகளை துன்புறுத்துவது, குழந்தைகளை கொலை செய்வது என்பது எல்லா இடமும் சமமாகத்தான் இருக்கிறது. ஆகவே இராணுவத்தினருடைய கட்டுப்பாடுகள் மீறப்படுவது தொடர்பாக உலகமே கவலைப்படுவதில்லை. பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கு உள்ளான இஸ்ரேலிய இராணுவத்தினரை அவர்களுடைய தலைவர்களே பாதுகாக்கின்றார்கள் என்பதுதான் பெரும் கொடுமை. அல் ஜசீரா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. அந்த வீடியோ என்ன சொல்கிறது என்றால், பாலஸ்தீன கைதியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டதில் தற்பொழுது இஸ்ரேலிய சமூகம் பிளவுபட்டிருக்கிறது. ஏனெனில் இராணுவத்தினருக்கு ஆதரவாக ஒரு கூட்டமும் எதிராக இன்னொரு கூட்டமும் இருக்கிறது. தெற்கு இஸ்ரேலின் நெகேப் பாலைவனத்தில் உள்ள எஸ்டி டீமான் தடுப்பு மையத்தில் இந்த இராணுவத்தினரால் பாலஸ்தீன கைதியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யும் வீடியோ தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அல் ஜசீரா இந்த வீடியோவை சரிபார்த்திருக்கிறது. தரையிலே கட்டப்பட்ட ஒரு பெரிய குழுவிலிருந்து ஒரு கைதியை தேர்ந்தெடுப்பதை அந்த வீடியோ சொல்கிறது. பாதிக்கப்பட்டவர் பிறகு ஒரு சுவருக்கு அழைத்து செல்லப்படுகின்றார். அங்கு இராணுவத்தினர், போலீசார், இஸ்ரேலிய இராணுவத்தினர் கேமராவிலிருந்து தங்கள் அடையாளத்தை மறைக்கிறார்கள். அவரை பாலியல் வன்கொடுமை செய்ய தொடங்குகின்றார்கள். யார? அந்த கைதியை. பிறகு தாக்குதல், மிகவும் கொடூரமான தாக்குதல் செய்கின்றார்கள். பிறகு அவர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பிறகு அவரால் நடக்க முடியவில்லை. இஸ்ரேலிய ஊடகங்களே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று இஸ்ரேலிய சமூகத்தை உலுக்கிய ஒரு வழக்கிலே பாலியல் வன்கொடுமைக்காக பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் இறுதியிலே கைது செய்யப்பட்டார்கள். பத்திரிகை ஹரட்ஸின் கூற்றுப்படி எஸ்டி டிமான் இந்த முகாமிலே பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஃபோர்ஸ் நூறு எனப்படும் அந்த பிரிவைச் சேர்ந்த இராணுவத்தினர்கள் இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகஸ்ட் நாலாம் தேதி கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர்களில் மூன்று பேரை இஸ்ரேலிய இராணுவ வழக்கறிஞர்கள் விடுவித்தார்கள். ஏனென்றால் இராணுவத்தோட முட்டி மோதையில்லாம இருக்குது இஸ்ரேலிய அமைச்சரவைக்கும் எம்பிமாருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் முட்டி மோதையில்லாமல் இருக்குது. ஏனென்னா இஸ்ரேலுக்கு உள்ளேயே இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு சாரார் சொல்கின்றார்கள் இவர்களை கைது செய்து இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று. இன்னும் ஒரு சாரார் சொல்கின்றார்கள் இல்லை, அவர்கள் எங்களுடைய வீரர்கள், அவர்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று. ஜூலை முப்பதாம் தேதி கஃபர் யோனாவில் நடந்த இராணுவ நீதிமன்ற விசாரணைக்கு பின்னர் புலனாய்வாளர்களால் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட இருவரையும் சேர்த்து இவர்களையும் விடுவித்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இந்த இராணுவத்தினர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடுகின்றார்கள். ஏனெனில் வலதுசாரி அமைச்சர்கள் இராணுவத்தினர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள். இந்த அல் ஜசீரா வெளியிட்ட இந்த வீடியோ இஸ்ரேலிய சமூகத்திலே பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அடை யூதர்கள் நாங்கள், யூத சமூகம் ஒரு கட்டுப்பாடான சமூகம், இவர்கள் என்னன்னா யூதர்கள்ல ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று ஒர்த்தடாக்ஸ் யூதர் இருக்கிறார்கள், அடிப்படை அடிப்படை எல்லா விஷயங்களையும் பின்பற்றுகின்ற யூதர்கள் இருக்கின்றார்கள். இன்னொரு யூதர்கள் இருக்கின்றார்கள், ஜியோனிஸ்ட் யூதர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இவ்வளவு கொடூரமான செயல்களை செய்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, ஆனால் அவர்கள் தௌராத்தை மீண்டும் மீண்டும் வாசிக்கிறார்கள், படிக்கிறார்கள், அதில் உள்ள விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இருந்தும் கூட அவர்களுடைய அந்த யூத மனப்பான்மை இருக்குத்தானே, அது முஸ்லிம்களை கொல்ல வேண்டும் என்ற மனப்பான்மையிலே தான் இருக்கிறார்கள். சரி, கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர்களுக்காக ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடியிருக்கிறார்கள். இந்த வீடியோ இஸ்ரேலிய சமூகத்திலே பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. உள்ளூர் மனித உரிமைகள் குழு மற்றும் ஐக்கிய நாடுகள் நிறுவனங்கள் உட்பட சில பார்வையாளர்கள் பலஸ்தீன கைதிகள் நடத்தப்படுவது குறித்து கவலை தெரிவிக்கின்றார்கள். இந்த கவலை தெரிவிக்கிற விஷயம் இருக்குதானே, இது சர்வ சாதாரணமாகவே இருக்கிறது. ஓகே, நாங்க இதற்காக கவலை தெரிவிக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அப்படியே இருந்து விடுகின்றார்கள். அதற்கு பிறகு அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இருப்பினும் நாட்டினுடைய தீவிர வலதுசாரி நிதியமைச்சர், ஏற்கனவே பல இடங்கள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நீ நிதியமைச்சர் உட்பட சிலருக்கு இந்த பாலியல் பலாத்காரம் என்று சொல்லப்படுவதை விட இந்த வீடியோ பதிவு வெளியானதான் பெரிய குற்றமா தெரியுது, கோபமா கோபமா இருக்குது. கடந்த வியாழக்கிழமை இரவு எக்ஸில பெசல் ஸ்மோட்ரிச் இருக்கிறார் தானே, அங்க போயிட்டு காசாவை பிடிக்கணும், வரைபடம் எல்லாம் காட்டினார். நான் ஒரு நியூஸ் ஒன்று போட்டேன் ஏற்கனவே. பெசலல் ஸ்மோட்ரிச்சும் அவர்களுக்கு இந்த வீரர்களுக்கு, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு பெரிய சேதத்தை உலகம் முழுவதிலும் ஏற்படுத்தியதாக அவர் வந்து குற்றம் சாட்டுறார். அது மட்டுமில்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வீடியோவை யார் வெளியிட்டார்களோ அவர்களை கண்டறிந்து உடனடியாக குற்றவியல் விசாரணையை நடத்துமாறு பெசலஸ் ஸ்ட்ரோம் ஸ்மோட்ரிச் தெரிவிக்கின்றார். இவர் ஒரு பெரிய இனவாதி. இவரும் மற்றது பாதுகாப்பு அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்துதான், பென்குயர் பென்குயர் பாதுகாப்பு அமைச்சர் பென்குயரும் சேர்ந்து இந்த ரெண்டு பேரும் நெதன்யாகுன்ற இடத்தை நிரப்புறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலுக்குள் உள்ள தீவிர வலதுசாரி மற்றும் தீவிர தேசியவாத அரசியல்வாதிகளாக இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் தான் இப்ப முன்னுக்கு நிற்கிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவர்களோட புகைப்படத்தை நான் காட்டுறேன். மற்றவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை அனுமதிக்கப்படக்கூடாது என்று வாதிடுகின்றார்கள், வாதிடுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். இப்ப இஸ்ரேலிய எதிர்கட்சிகளால ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனெனில் அவர்கள் இஸ்ரேலிய எதிர்கட்சிகள் பலமாக இருந்தாலும் கூட இந்த இராணுவ தாக்குதல்கள், இராணுவத்தினருக்கு எதிராக செய்யப்படுகின்ற விஷயங்கள் இருக்குதானே, இதை இது இதுகளை வந்து எதுவுமே செய்ய முடியாம இருக்கிறது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ரிசர்வ் ஆமிக்காரர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தீவிர வலதுசாரி கும்பல்கள், அரசாங்க அமைச்சர்கள் உட்பட அதே நாளில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள சதே தைமனில் உள்ள அந்த அந்த சதுக்கத்துல அவர்கள் ஒன்று கூடினார்கள். இப்ப சிறையில அடைக்கப்பட்ட இந்த இராணுவத்தினரை கண்டுபிடித்து உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அவர்கள் கோஷமிட்டார்கள். கிட்டத்தட்ட அந்த இடத்தில இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெய்ட் லீட்டில் உள்ள இராணுவ தளத்துக்கு சென்று அங்கு இந்த இராணுவத்தினர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டார்கள் தானே, அதற்கு முன்னால கூடி ஒன்று கூடி அவர்களை விடுவிக்க மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள். சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்ற செய் தைமன் அந்த அகதி முகாம் இருக்குதானே, அந்த கைதிகளின் மனுக்களை விசாரிக்க கடந்த புதன்கிழமை கூடிய உயர் நீதிமன்ற விசாரணையின் பொழுது அங்கு வெளியில ஆர்ப்பாட்டம் நடத்தி அமைதியின்மையை ஏற்படுத்தினார்கள். அக்டோபர் செவன்த் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இது இராணுவத்துக்கு பெரிய அவமானம், நாங்கள் இறையாண்மை உடையவர்கள் என்று கூச்சலிட்டு குழப்பினார்கள் உயர் நீதிமன்றத்துக்கு முன்னால். இந்த பாலியல் பலாத்கார குற்றச்சாட்டுக்கு உள்ளான இஸ்ரேலிய இராணுவத்தினரை பாதுகாக்கப்ப பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட இஸ்ரேலிய அழுத்த குழு கார்டிங் த சோல்ஜர்ஸ் இஸ்ரேலிய ஊடகங்களில் இந்த விஷயங்களை திரும்ப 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 சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களை பாதுகாருங்கன்னு சொல்லி. ஆனால் மிக பெரிய பாலியல் வன்கொடுமை, ரேப் எல்லாம் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. இது வெளியில வராமல் இருந்தது. தற்பொழுது அல் ஜசீரா இந்த விடயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறது.
உயர்நீதிமன்றத்தில் நடந்த விசாரணை அபத்தமானது என்றும், ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வார் இறந்து விட்டார் தானே, அவருக்கு அந்த அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இராணுவ வீரர்களை கைது செய்து அவர்களுக்கு நீங்கள் ஒரு பரிசாக கொடுத்து விட்டீர்கள் ஹமாஸுக்கு என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட இஸ்ரேலிய அரசியல்வாதிகளும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஆதரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. இப்ப சிறைச்சாலை நிர்வாகத்துக்கு பொறுப்பான பென்குயிர் இருக்கிறார் தானே அந்த அமைச்சர், அவர் ரிசர்வ் வீரர்கள் கைது செய்யப்பட்ட நாளில இருந்து இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்னா, எங்களுடைய சிறந்த ஹீரோக்களை கைது செய்வது இஸ்ரேலுக்கு வெட்கக்கேடானது, அதாவது இராணுவத்தினரை கைது செய்வது இஸ்ரேலுக்கு வெட்கக்கேடானது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதே நாளில் சிறைக்குள்ளே நுழைந்த, அதாவது அத்துமீறி நுழைந்த வலதுசாரி கும்பலில் ஒருவராக இருந்த ஸ்மோட்ரிச், ஐடிஎஃப் வீரர்கள் மரியாதைக்கு தகுதியானவர்கள், அவர்களை குற்றவாளிகளை போன்று நடத்தக்கூடாது என்று அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். இது எடுபடுது. இப்ப இனவாத வீடியோ எப்படி எடுபடுதுன்றது எங்களுக்கு இலங்கையில இருக்கும்பொழுது தெரியும். ஏன்னா ஞானசார தேரர் போன்றவர்கள் இந்த இனவாதத்தையே கக்கி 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 எப்படி முஸ்லிம்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில ஒரு பெரிய இனவாதத்தை உருவாக்கினார்களோ அதே போல இந்த ஸ்ட்ரோமிச்சும் மற்றது பென்குயிரும் சேர்ந்து ரெண்டு பேரும் எப்படியாவது அடுத்த அரசியல்வாதிகளாக, அதாவது நெதன்யாகுன்ற வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இவர்கள் மேலெழும்பி கொண்டு வருகின்றார்கள். இதுல வந்து இஸ்ரேலிய நெசத்தில் உள்ள அரபு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அஹமத் திபி, அநேகமா அவரை வந்து பலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அஹமத் திபி என்ன சொன்னார்? ஒரு நபரினுடைய மலக்குடலில் குச்சியை செருகுவது சட்டபூர்வமானதா என்று கடந்த வாரம் பாராளுமன்றத்துல கேட்டார். ஏன்னா இப்படியெல்லாம் பாலியல் துன்புறுத்தல்கள் செய்கிறார்கள், பெண்களை வந்து ரேப் பண்ணுகின்றார்கள், ஆண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்கின்றார்கள், இராணுவத்தினர் கட்டு மீறி நடக்கின்றார்கள், கட்டுப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆளும் லிகுட் கட்சியின் உறுப்பினரான ஹனோச் மிட்சுகி அதுக்கு பதிலளிக்கிறார். என்ன தெரியுமா? அவர் ஒரு ஹமாஸ் போராளி என்றால் எல்லாம் செய்ய சட்டபூர்வமானது, எங்களுக்கு சட்டம் இருக்குது, நாங்கள் செய்வோம். ஏன்னா ஏனென்னா இது வந்து ஒரு பனிப்பாறையில நடக்கிற மாதிரி ஒரு விஷயம். அவர் ஒரு ஹமாஸ் போராளி என்றால் அவரை துன்புறுத்தலாம், பாலியல் வன்கொடுமை செய்யலாம், எதுவும் செய்யலாம், அதற்கு அதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று பாராளுமன்றத்துல பப்ளிக்கா சொல்கின்றார்கள். அது மாதிரி மட்டுமில்ல, இந்த செட் தைமான் என்ற அந்த இடத்துல அந்த அந்த முகாமில் நடந்ததாக கூறப்படுகின்ற இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை வீடியோ இஸ்ரேலிய சிறைச்சாலை அமைப்புக்குள் பாலஸ்தீனியர்கள் அனுபவிக்கின்ற துஷ்பிரயோகம், பாலியல் வன்கொடுமை மற்றும் உணவு மற்றும் மருத்துவ சேவையை நிறுத்தி வைப்பது தொடர்பான ஆதாரங்கள் ஒரு முக்கியமான பதிவாக இருக்கிறது. அல் ஜசீரா ஒரு பெரிய விஷயத்தை செய்திருக்கிறது இதுகளை வெளிப்படுத்தி. இந்த வாரம் இஸ்ரேலிய மனித உரிமைகள் ஆதரவு குழுவான பி த சலீம் வெளியிடப்பட்ட welcome to hell என்ற தலைப்பிலான அறிக்கையிலே அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேலிய தடுப்பு மையங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐம்பத்தைந்து பாலஸ்தீன கைதிகள் உடனான நேர்காணல்கள் இருக்குது. நீங்க வெல்க welcome to hell என்ற அந்த இதை டைப் பண்ணீங்கன்னா யூடியூப்லேயே உங்களுக்கு பார்க்கலாம். நேரடியான பிரச்சனைகள், கைதிகள் அவர்கள் பெரும்பாலானவர் பின்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசம் காசா மற்றும் இஸ்ரேலுக்குள் உள்ள இடங்களில் குற்றச்சாட்டு இல்லாமல் விடுவிக்கப்பட்டார்கள். அவர்கள் படுற பாடு இருக்குதானே. ஆனால் இப்ப காசாவில ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகள் வெளியில வரும்பொழுது நல்ல புஷ்டியாக நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து வெளியில விடுறார்கள். ஆனா இஸ்ரேல் ஜெயில இருந்து வெளியில போறாக்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒல்லி குச்சி மாதிரி இருக்கிறார்கள். அவர்களை போட்டு டோர்ச்சர் பண்ணி, பாலியல் டோர்ச்சர், சாப்பாடு கொடுக்குற இல்ல, தண்ணி கொடுக்குற இல்ல, மருந்து கொடுக்குற இல்ல, அவர்களை துன்புறுத்தி தான் வெளியே அனுப்புகிறார்கள். ஆகவே அங்குள்ள காவலர்களால் தாக்கப்பட்டதாக, அவமதிக்கப்பட்டதாக, பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக அவர்கள் தொடர்ச்சியாக வீடியோல சொல்லி வருகின்றார்கள். இப்ப வந்து இந்த செட் தேமான் அந்த சிறைச்சாலை அந்த வளாகம் இருக்குதானே, அதுல உள்ள நிலைமைகள் தனித்துவமானவை. முக்கியமான மிகப்பெரிய மிகப்பெரிய வதை முகாமாக அது இருக்கிறது. எப்படி குவாந்தனாமோ வதை முகாமாக இருந்துச்சோ, நாய்களை விட்டு அவர்களை கடிக்க விட்டார்களோ, நாய்களை மூத்திரம் பெய்ய விட்டார்களோ, இதே போல இந்த முகாமும் மிகப்பெரிய பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான ஒரு முகாமாக இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் முழுவதிலும் பதினாறு வெவ்வேறு இடங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தனித்தனி கைதிகளிடமிருந்து பெறப்பட்ட வாக்கு மூலங்கள் அறிக்கைகள் பாலியல் துஷ்பிரயோகம், பட்டினி, தாக்குதல் பற்றிய எல்லாம் ஒத்த அறிக்கைகளாக இருப்பதாக மனித உரிமை அமைப்புகள் சொல்கின்றன. அது வந்து பாலஸ்தீன கைதிகளை மனச்சோர்வடைய வைக்கின்ற ஒரு விஷயமாகவே இருக்கிறது. இது மிகப்பெரிய துஷ்பிரயோகமாக இருக்கிறது. இது சர்வதேச சட்டத்திற்கு முரணான ஒரு விஷயம். சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்று விமர்சகர்கள், மனித உரிமை அமைப்புகள், நீதி அமைப்புகள் எல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. ஆனால் சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் எங்க மதிக்கிறது? ஏதாவது ஒரு ஒரு சட்டத்தின் ஒரு ஒரு கொஞ்ச பகுதியாவது மதிக்கிறதா? இல்லையே. சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்று விமர்சகர்கள் கூறுகின்ற ஒரு தனி அறிக்கையிலும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் யுஎன்எச்இஆர் அலுவலகம் திங்கட்கிழமை அன்று வெளியிடப்பட்ட ஒரு தனி அறிக்கையிலும், மார்ச் மாதத்திலே அல் ஜசீராவால் காணப்பட்ட வெளியிடப்படாத ஒரு அறிக்கையிலும், ஐக்கிய நாடுகள் நிவாரணம் மற்றும் பணிகள் நிறுவனம் யுஎன்ஆர்டபிள்யூஏ இருந்து கிடைத்த இந்த அறிக்கைகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, நிச்சயமாக இது அவர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற துஷ்பிரயோகம், சர்வதேச சட்டத்திற்கு முரணானது என்று குறிப்பிட்டாலும் கூட இஸ்ரேல் இதனை கேட்பதற்கு தயாராக இல்லை. ஜூலை மாத ஆரம்பத்தில் இந்த ஷின்பெட் அமைப்பு இருக்குதானே, உள்ளூர் பாதுகாப்பு, இஸ்ரேலிய உள்ளூர் பாதுகாப்பு அமைப்பு, இந்த சிறைச்சாலை அமைப்புக்குள்ள கூட்டம் அதிகமாக இருப்பதாக எச்சரிக்கைகள் வந்த பொழுது பென்குயிர் அமைச்சர் பென்குயிர் அங்க போனார். அவர் சிறைச்சாலைகள் அமைச்சர் தானே. பாலஸ்தீன கைதிகளை தூக்கிலிட வேண்டும் என்ற அழைப்ப அந்த வீடியோ வெளிவந்திருக்கிறது. அவர் அப்படி சொல்றார், பாலஸ்தீன கைதிகளை தூக்கிலிட வேண்டும். உங்களுக்கு தெரியும் தானே, இஸ்ரேலை நீங்கள் வின் பண்ண முடியாது. அந்த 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 வீடியோ இந்த போட்டோக்களை நான் போட்டு காட்டுறேன். நீங்கள் வின் பண்ண முடியாது, நாங்கள் தான் வின் பண்ணுவோம். ஆகவே சிறைச்சாலைகள்ல நீங்க பயங்கரவாதிகளாக இருக்கிறா இருக்கிறீர்கள், நிலைமைகளை மோசமாக்குகிறீர்கள், சட்டத்தால் தேவைப்பட்ட தேவைப்படுகின்ற குறைந்தபட்ச உரிமைகளை குறைக்கப் போகின்றேன் என்று பென்குயிர் சொல்கின்றார். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இஸ்ரேலிய சிறைகளிலே அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனியர்களின் அருவருப்பான நிலைமைகள் குறித்து வெளியிடப்பட்ட அனைத்தும் உண்மை என்று அல் ஜசீரா குறிப்பிடுகிறது. இதற்கிடையில ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஹெப்ரானில் உள்ள காசா மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு ஒற்றுமை தெரிவிக்கின்ற ஒரு போராட்டத்தின் போது பாலஸ்தீனியர்கள் பதாதைகளை ஏந்தி சென்றார்கள். ஆனால் என்ன செய்ய முடியும்? அவர்களால் போராட்டம் செய்ய முடியும் அல்லது பதாதைகளை ஏந்தி செய்ய செல்ல முடியும்? அமெரிக்கா, இஸ்ரேல், இந்த அரபுலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த மக்களை வதைத்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலியன் இஸ்ரேலினுடைய முக்க இஸ்ரேலின் முக்கிய கூட்டாளி அமெரிக்கா பாலஸ்தீன கைதிகள் மீதான பாலியல் துஸ் பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை கொடூரமானது என்று சும்மா சொல்லுது. விரைவாக முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சும்மா சொல்கிறது. ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மை இப்பொழுதுதான் வெளிவர தொடங்கி இருக்கிறது. ஆகவே வியாழக்கிழமை ஐரோப்பிய ஒன்றியமும் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ராஜேந்திர சேவையின் செய்தி தொடர்பாளர் பீட்டர் ஸ்டானோ அவர் வந்து இஸ்ரேல் மற்றும் பிற இடங்களில் உள்ள இராணுவ நிலையத்திலே பாலஸ்தீன கைதிகள் சித்திரவதை மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் உட்பட மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்த குற்றச்சாட்டுகளால் இயு மிகவும் கவலை கொண்டுள்ளது என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே இஸ்ரேலின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு எல்லாம் செய்ய வேணும், ஆனால் பாலியல் பலாத்காரத்தை அல்ல, ஒழுங்கற்ற ஒரு முறையை அல்ல என்று இயு சொல்கின்றது. ஆனால் என்ன சொன்னாலும் அங்குள்ள மக்கள் தொடர்ச்சியாக துன்ப துன்பப்பட்டு வருகின்றார்கள். பாலியல் வன்கொடு கொடுமையால் பாதிக்கப்படுகின்றார்கள். கற்பழிப்பு அல்லது பிற வகையான பாலியல் வன்முறைகளை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற இராணுவத்தினரை கைது செய்து அவர்களுக்கு முழுமையாக தண்டனை வழங்க வேண்டும் என்று மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன. வழங்கப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.